ஒன்பது மணி நேர பணி செய்யும் பெண்கள் எதிர்கொள்ளும் சிக்கல்களையும் நேர நிர்வகிப்பு சவால்களையும் பகுதி நேர சிறு தொழிலில் ஈடுபடுபவர்களும் எதிர்கொண்டுதான் வருகின்றனர். விளம்பரம், கணக்கெடுப்பு, ஊதிய நிர்வகிப்பு, காலத்திற்கு ஏற்ற பரிணாமம், குடும்பம், குழந்தைகள் என தாங்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் சற்று அதிகம் என்று கூறுகின்றனர் பகுதி நேர சிறு தொழிலில் ஈடுபட்டு வரும் பெண்கள் சிலர். முழு நேர பணியில் ஈடுபடாமல் பகுதி நேர தொழிலில் ஈடுபட்டால் குடும்பத்துடனும் குழந்தைகளுடனும் அதிக நேரத்தை செலவிட முடியும் என்றே சில பெண்கள் அதனை தேர்ந்தெடுக்கின்றனர். எனினும் அதன் நிர்வாகம் என்பது எளிதானதல்ல என்று கடந்த பத்தாண்டுகளுக்கும் மேலாக பிக் ஜங்கிஸ் எனும் பெயரில் சிறுவர்கள் விரும்பும் தின்பண்டங்கள் தயாரித்து விற்கும் லொவிஷ்னா ராமையா கூறுகின்றார்.
பகுதி நேரமா தொழில் செய்து கொண்டு வீட்டில் இருப்பவர்களுக்கு வீட்டையும் நிர்வகிச்சுக்கணும், பிள்ளையும் நிர்வகிச்சுக்கணும், அதே நேரத்துல தொழிலையும் நிர்வகித்துக் கொள்ளணும். இந்த ஒரு மன போராட்டமும் இந்த ஒரு நேர போராட்டம் இருக்கு இல்லைங்களா, இது ஒரு மிகப்பெரிய சவால். எது முக்கியம், எதை முதல்ல செய்யறது அப்படின்ற ஒரு போராட்டம் எப்பயுமே இருந்து கொண்டே இருக்கும். நேர நிர்வகிப்பு பொறுத்த வரைக்குமே என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி நிர்வகிக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எது முக்கியம் எனக்கு முதல்ல ஒரு நாளைக்கு இன்னைக்கு மீட்டிங் இருக்கு அப்படின்னா அன்றைய தினம் நான் வந்து வீட்டு வேலைகளை குறைச்சிக்குவேன். ஸோ அதை அதன் மூலியமா வந்து என்னோட ஸ்ட்ரெஸ் லெவலை குறைச்சிக்கிட்டு என் வீட்டையும் பார்த்து கொள்ள முடியுது, வேலையும் கவனிச்சுக்க முடியுது.
அதே நேரத்தில் தமது சிறு தொழிலில் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் அம்சங்களில் கவனம் செலுத்துவதும் ஒரு முக்கிய பணியாக இருப்பதால் அதனை புத்தாக்க சிந்தனைகளோடு செய்வதும் லோவிஷினாவுக்கு சவாலாகிறது.
பேப்பர் ஒர்க்ஸ் இருக்கும், மார்க்கெட்டிங் நாங்களே பண்ணணும், அப்புறம் பொருட்களையும் நாங்களே தயாரிக்கணும். இப்ப இணைய வழி வர்த்தகமும் இருக்கு இல்லையா, ஸோ அதையும் நாங்களே எதிர்கொள்ளணும். இப்படி எல்லா வகையான வேலைகளும் எங்களுக்கே இருக்கு. எங்களுக்கு யாரும் அசிஸ்டன்ஸ் கிடையாது. ஸோ இந்த ஒரு மன போராட்டம் இருக்குல்ல, அஹ் வீட்டுல உள்ளவங்களை சமாளிக்கிறதா இல்ல தொழிலை பாக்குறதா இருக்குது இல்லையா, இதை சமாளிக்கிறது ஒரு பெரிய மிகப்பெரிய சவால்.
இதனிடையே திருமண வைபவங்கள், பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் என சுப காரியங்களில் கலந்து கொள்ளும் விருந்தினர்களுக்கு வழங்கப்படும் டாக் கிஃப்ட் எனப்படும் பரிசுகளை கிரீனி கிஃப்ட் எனும் பெயரில் அழகிய சிறு வடிவிலான செடிகளாக விற்கும் தொழிலில் ஈடுபட்டு வருகிறார் இரு குழந்தைகளுக்கு தாயாரான சுகாஷினி நாகேஸ்வர ராவ். போட்டித்தன்மை மிக்க இத்தொழிலில் தமது வாடிக்கையாளர்களிடம் உடனுக்குடன் பதிலளிப்பதே சவால் நிறைந்தது என்று சுகாஷினி தெரிவித்தார்.
எல்லாத்தையும் ஒரே டைமு மல்டி டாஸ்க் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. லைக் வீட்டு வேலையும் செய்யணும், பேபிஸை பார்த்துக்கணும், இந்த பிஸ்னஸும் செய்யணும். அதே சமயம் லைக் மைண்ட் ஃபுல்லாக அலர்ட்டாகவே இருக்கணும்.
கஸ்டமர்ஸ் கூட கம்யூனிகேட் பண்ணணும், அதுதான் மெயின். அவங்கக்கிட்ட நீங்கள் அழகாக எவ்வளோ அழகாக பேசி கம்யூனிகேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு ஆர்டர்ஸ் கிடைக்கும்.
இதனால் சில வாடிக்கையாளர்களை இழக்க நேரிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
ஒரு டாக் கிஃப்ட் அவங்க ஆர்டர் பண்ண போகிறாங்கன்னா அது எந்த மாதிரி செடி, அது உள்ளே வைக்கலாமா வெளியே வைக்கலாமா, தண்ணி ஊற்றணுமா, எப்படி, நிறைய கேள்விங்க கேட்பாங்க. எல்லாத்துக்கும் பொறுமையாக பதில் சொல்லணும். இந்த பிளான் வந்துட்டு நிறையா ஆன்லைன் பிஸ்னஸ், ஸோ அவங்க அங்கே கூட ஜம்ப் பண்ண வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பேபிஸை பார்த்துக்கிட்டு டைம் வந்துட்டு சம்டைம்ஸ் குறைவாக இருக்கிறனால நான் ஒரு ரெண்டு மூணு நாள் கூட மறந்துருக்கேன். அந்த மாதிரி மறக்கிறது கூட நான் கஸ்டமர்ஸை நிறையா லூஸ் பண்ணியிருக்கேன்.
பகுதி நேரமாக சிறு தொழில் நடத்தும் பெண்கள் எதிர்நோக்கும் சவால்கள் மற்றும் சிக்கல்கள் தொடர்பில் தங்களின் அனுபவங்களை அவர்கள் இன்றைய வணிக உலகம் அங்கத்தில் பகிர்ந்து கொண்டனர்.